அவர்களுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை மட்டும் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த முக்கியமான பாடம் என்னவென்றால், அவர்கள் தங்கள் சொந்த பலத்தை சார்ந்திருக்க கூடாது, தேவ பலத்தை சார்ந்து நின்று அவர்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். அப்படியானால் அந்த இஸ்ரவேலருடைய பிரயாணத்திலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நமக்கு ஆண்டவர் என்ன ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார், அதே போல நாமும் சில உபத்திரவங்களையும் துன்பங்களையும் பாடுகளையும் சகித்து தாண்டிதான் நாம் இந்த சவால்களை மேற்கொண்டுதான் அவருடைய பரமராஜ்யத்துக்கு, பரம கானானுக்குள் போக முடியும். இந்த அடிப்படையான ஒரு சத்தியத்தை தான் நமக்கு இன்றைக்குரிய பாடம் நமக்கு விளக்கி கொடுக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்க பல நூற்றாண்டுகளாக அவர்கள் ஏறக்குறைய 430 வருடங்களுக்கு மேலாக அவர்கள் அங்கே எகிப்திலே அடிமைகளாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கென்று எந்த விதமான ஒரு திறமையோ அல்லது யுத்த பழக்கமோ யுத்த ஞானமோ எதுவுமே கிடையாது அவர்களுக்கு. அவர்களுக்கு தெரிந்தது எல்லாம் ஒன்றே ஒன்று, ஆடுகளை மேய்ப்பது, அவ்வளவுதான் வேண்டும். மேய்ப்பர்களாக இருந்தவர்கள் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்களிடத்திலே தேவன் அவர்களை வெளியே கொண்டு வருகிறார். அவர்களை வெளியே கொண்டு வரும்போது அவரிடத்துல இருக்கக்கூடிய சில முரட்டாட்டமான சில குணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அதை தடுத்து அதுக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்து அவைகளையெல்லாம் விட்டு விடும்படியாக அவர்களை வழிநடத்தி மிகவும் தம்முடைய இரக்கத்தோடும் அன்போடும் அவர்களை வழிநடத்தி கொண்டு வருகிறார். அந்த கானான் தேசத்துக்குள் அவர்கள் போக வேண்டும் என்றால் எல்லாமே ஒரு அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் எல்லாமே மிகவும் பயங்கரமானதுதான் இருக்கிறது. வேவுகாரர்கள் போயிட்டு வந்த போது அவர்கள் என்ன சொன்னார்கள், அவர்கள் மிகவும் பயங்கரமான ஒரு ராட்சத மனிதர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார்கள். அவர்களை மேற்கொள்வது என்பது சாதாரண காரியம் கிடையாது. அவர்களை மேற்கொள்வதற்கு தேவையான எந்த விதமான தகுதியோ இராணுவ பலமோ அல்லது யுத்தம் செய்யக்கூடிய ஒரு ஞானமோ எதுவுமே அவர்கள்கிட்ட கிடையாது.
அப்படியானால் மோச இடத்துல ஆண்டவர் சொன்ன காரியம் என்ன? தேவன் சொன்ன காரியம் என்ன? ஒன்றுமே கிடையாது அவனிடத்தில். அவனையும் வழிநடத்தும்படியாக அவர் நியமிக்கிறார். ஒரு தலைவனாக இருந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போக வேண்டும் என்று அவனுக்கு கட்டளை கொடுக்கிறார். அப்படிப்பட்ட காரியத்தை, அப்படிப்பட்ட வேலையை அவன் செய்வதற்கு முன்பாக அவனுக்கு இருக்கக்கூடிய தகுதி என்ன? அவனுடைய கைகளிலே எதுவுமே கிடையாது. அவன் ஒரு பெரிய யுத்த வீரனாகவோ கைகளிலே ஆயுதங்களை கொண்டு ஒரு பெரிய படைபலத்தை கொண்டு அவன் அந்த வேலையிலே இறங்கவே இல்லை. உன் கையில இருக்கிறது என்னன்னு கேட்டாரு. ஒரு கோல். அந்த ஒரே ஒரு கோல் தான் கடைசி வரைக்கும் மோசேயுடைய கரங்களிலே ஒரு வல்லமையான காரியமாக தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டது. அப்படி என்றால் எகிப்திலிருந்து அவர்களை விடுவிப்பதற்கு தேவன் எந்த வழிகளை அவர்களுக்கு கையாண்டார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவர் கையாண்ட வழிகள், கையாண்ட முறைகள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பைத்தியக்காரத்தனமாக கூட காணப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை இன்றைய தினத்திலே அவர் வழிநடத்தி கொண்டு வருகிறார் என்றால், அவர் வழிநடத்தி கொண்டு வரக்கூடிய விதங்கள், அந்த முறைகள் எல்லாமே உலகத்தினுடைய பார்வைக்கு ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு காரியம். ஏனென்றால் அவர்களுக்கு எந்த விதமான ஒரு தகுதியும் இல்லை. உலக ஞானத்திலும் உலக திறமையிலும் அவர்கள் கொஞ்சம் கூட வளரவே இல்லை. அது அவர்களுக்கு இருக்கவும் இருக்கக்கூடாது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு மனுஷர் மத்தியிலே, மனுஷரிடத்திலே தேவன் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் கானான் தேசத்தை போய் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால், அந்த கானான் தேசத்தை சுதந்திரிப்பது என்பது மிகவும் சிரமமான காரியமாயிற்று. ஏற்கனவே எகிப்தியர்கள் அந்த கானான் தேசத்தின் மீது படையெடுத்து அதை மேற்கொள்ளலாம் என்று பார்த்தபோது அதனுடைய மதில்களை அவர்கள் தாண்டி உள்ளே போக முடியவில்லை. அந்த மதில்கள் மிகவும் பெரிய பெரிய மதில்களாக இருந்தது. ராட்சத மனிதர்கள் மதில்களை எப்படி கட்டியிருப்பார்கள் என்று நம்மளால கற்பனை பண்ணி பார்க்க முடியும். ஆக அப்படிப்பட்ட ஒரு மனுஷரை நம்மாலே கற்பனை செய்து கூட பார்த்து அவர்களை நம்ம மேற்கொள்ள முடியும் என்று எண்ணக்கூடிய அளவுக்கு எதுவுமே இல்லாத ஒரே ஒரு சூழ்நிலையை, அந்த ஜனங்களை மிகவும் சுலபமாக தேவன் மேற்கொள்ளும்படி செய்கிறார். அப்படியானால் அந்த இடங்களை அவர் ஒதுக்கீடு செய்யும் பொழுது எல்லா இடங்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். எல்லைகளை அவர்களுக்கு யோசுவாவிடம் சொன்னார். 12 கோத்திரங்களுக்கும் எந்த எல்லை வரைக்கும் அவர்கள் அந்த தேசங்களை பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் என்பதையும் சொன்னார். இதிலே ஒரு காரியம் நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், அந்த தேசங்களிலே அந்த இடங்களிலே ஏற்கனவே அநேக அஞ்ஞானிகளும் விக்கிரக ஆராதனைக்காரர்களும் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விக்கிரக ஆராதனைக்காரர்களையும் அந்த அஞ்ஞானிகளையும் அந்த இடத்திலிருந்து அவர் நீக்கிவிட்டு விலக்கிவிட்டு அவர்களை வேறு பக்கத்துக்கு அனுப்பிவிட்டு அந்த இடத்திலே கொண்டு போய் தம்முடைய பிள்ளைகளை வாக்குத்தத்தம் கொண்ட அந்த வாக்குத்தத்தத்தை பெற்ற அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அங்கு கொண்டு வந்து குடியமர்த்துகிறார். இந்த குடியமர்த்துவதற்கு காரணம் என்ன? அதற்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ உன்னுடைய பலத்தினாலே, உன்னுடைய ஞானத்தினாலே, உன்னுடைய தயவினாலே, உன்னுடைய புண்ணியங்களாலும் இரக்கத்தினாலும் உன்னுடைய நீதியினாலும் அந்த இடத்தை நீ பெற்றுக்கொண்டேன் என்று நீ எண்ணாதே. உபாகமம் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் நம்முடைய ஓய்வு நாள் பள்ளி பாடத்தில் இருக்கிறது. அந்த வசனத்தை நானே வாசிக்கிறேன். உன் நீதி நிமித்தம் உன் இருதயத்தினுடைய உத்தமத்தை நிமித்தமும் நீ அவர்கள் தேசத்தை சுதந்திரிக்கும்படி பிரவேசிப்பதில்லை. அந்த ஜாதிகளுடைய ஆகாமியத்தின் நிமித்தமாகவும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் உன் பிதாக்களுக்கு கர்த்தர் ஆணையிட்டு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும்படியாகவும் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உனக்கு முன்பாக துரத்தி விடுவார். இதுல எந்த விதத்திலும் ஒரு இம்மி அளவு கூட அந்த ஜனங்கள், அதாவது இஸ்ரவேல் மக்களுடைய பலமோ ஞானமோ திறமையோ அவர்களை அந்த இடத்தை சுதந்திரிக்கும்படி அவர்களுக்கு இடம் கொடுக்கல. முழுவதுமாக முற்றிலுமாக தேவனுடைய கிருபை மட்டும்தான் அந்த இடத்தை சுதந்திரிக்கிறார்கள். அப்படியானால் தேவனுடைய ஈவுகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அவருடைய வாக்குத்தத்தங்களை நமக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எதையுமே அவர் செய்ய சொல்லலை. அவர் செய்ய சொல்றது ஒன்னே ஒண்ணுதான்.
விசுவாசத்தோடு அவரை ஏற்றுக்கொள்ளுகிறதும் அவர் சொல்லுகிறபடி நடப்பதும் வேற ஒன்றுமே கிடையாது. மீதமுள்ள காரியங்களை அவரே மாற்றி வைக்கிறார். தேசத்தை அவர்கள் சுதந்திரிக்க போகிறார்கள். அந்த தேசம் வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்ட தேசம். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோப்புக்கும் வாக்குத்தத்தம் செய்த தேசம். அவருடைய விசுவாசத்திற்கும் கீழ்ப்படிதலுக்கும் அவர்களுக்கென்று அந்த வாக்குத்தத்தத்தை அவர் கொடுக்கிறார். அதிலே ஒரே ஒரு சின்ன வாக்குத்தத்தத்தை அவர் சேர்க்கிறார். உன்னுடைய சந்ததிக்கு மட்டுமல்ல, உனக்குள்ளே பூமியின் வம்சங்கள் எல்லாமே ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்ற வாக்கு. அப்படி என்றால் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்புக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இன்றைக்கு அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரமாக பெறுகிறவர்கள் யார்? இஸ்ரவேல் மக்கள் மட்டுமல்ல, பூமியின் குடிகளிலே அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் அந்த ஆசீர்வாதத்துக்கும் வாக்குத்தத்துக்கும் பாத்திரம் உள்ளவர்களாக இருக்கிறார். அப்படியானால் தேவன் அந்த ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்த விதத்திலே அவர்களுக்கு முக்கியமாக கற்றுக் கொடுக்க அவர் விரும்பினது ஒரே ஒரு பாடம்: உன்னுடைய நீதியினாலும் உன்னுடைய உண்மையினாலும் உன்னுடைய பலத்தினாலும் இந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொண்டேன் என்று நீ எண்ணிக்கொள். 40 வருடங்கள் வரும்பொழுது நான் தான் உன்னை வழிநடத்தி கொண்டு வந்தேன், அதிலே கொஞ்சமாகிலும் நீ உன்னை குறித்து மேன்மை பாராட்ட. அப்படிப்பட்ட ஒரு பாடத்தை தான் அவர்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய ஜனங்களை அவர் வெளியேற்றுகிறார் என்றால், அந்த வெளியேற்றுவதற்கு முன்பாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜனங்களுடைய பாவங்களும் அக்கிரமங்களும் அவருடைய சன்னதிக்கு எட்டின பிறகுதான் அவர் அவர்களை அங்கிருந்து வெளியேற்றுகிறார். இதுல நம்ம ஒரு பெரிய பாடத்தை நம்ம கற்றுக்கொள்கிறோம். இன்னைக்கு இந்த பூமியில வாழக்கூடிய ஜனங்கள் மத்தியிலே, அஞ்ஞானிகளாக இருக்கக்கூடிய மத்தியிலும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவ பயம் இல்லாதபடிக்கு, தேவனை பற்றி அறிவு இல்லாதபடிக்கு இருக்கக்கூடிய ஜனங்கள் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய நாமத்தை தரித்திருக்கிற நமக்கென்று ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களையும் வாக்குத்தத்தங்களையும் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்குரிய வழிகளையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு முன்பாக அதே ஆசீர்வாதங்களையும் பொருட்களையும் யார் வைத்திருந்தார்களோ அவர்களை அந்த இடத்திலிருந்து நீக்கிவிட்டு தான் அந்த இடத்திலே நம்மை கொண்டு போய் வைக்கிறார்.
சாலமோன் ஞானி சொல்லும் பொழுது அந்த வசனத்தை ரொம்ப தெளிவா சொல்றார். துன்மார்க்கன் நீதிமானுக்காக ஐஸ்வர்யத்தை சேமித்து வைக்கிறான் அப்படின்னு. எந்த ஒரு பொருளுமே நம்ம கையில இருப்பதோ அல்லது நம்ம கையை விட்டு போவதோ அது தேவனுடைய கிருபைக்கு உட்பட்ட காரியம். எந்த ஒரு இடத்திலும், ஒரு வீட்டிலும், ஒரு தேசத்திலும், ஒரு இடத்திலும் நாம் நிரந்தரமாக வசித்துக் கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அது முழுமையாக அவருடைய கிருபையின் ஆசீர்வாதம். சில இடங்களிலே, சில சூழ்நிலைகளிலே ஜனங்கள் ஒரு இடத்துல நிலையாக தங்க முடியாதபடிக்கு அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஜனங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். அதே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிருபை எடுப்பட்ட பிறகு, இரக்கமானது அவர்களை விட்டு விலகின பிறகு, அவர்கள் எல்லா தேசங்களிலும் சுற்றி திரிந்து அலைந்து கொண்டு தங்களுக்கென்று நிரந்தரமான ஒரு இடம் இல்லாதபடிக்கு தங்களுடைய சுதந்திரமான இடங்களை விட்டு வெளியே போய் அவர்கள் பல துன்பங்களை அனுபவித்தார்கள் என்றதும் நமக்கு சரித்திரத்தில் இருக்கு. அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஒரு சிறு கூட்டமானது இந்தியாவில் கூட வந்து வாழ்ந்திருக்கிறது. கேரளாவிலையும் இது போன்ற இடங்களிலும் யூதர்கள் அந்த நாட்களிலிருந்து வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார். உலகத்தின் பல இடங்களிலே இருந்தார்கள். அவர்கள் மீது இரக்கமும் அன்பும் காட்ட வேண்டிய ஜனங்கள் வெறுப்பையும் எதிர்ப்பையும் கொண்டு வந்து ஹிட்லர் என்ன செய்தான் என்றால் கடுமையாக அந்த யூதர்களை அழித்து போட்டார். அவர்கள் அந்த சத்துருக்கள் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவதற்கு காரணம் என்ன? அவர்கள் தேவனை விட்டு விலகினதுனால். ஆக ஆசீர்வாதத்தையும் வாக்குத்தத்தத்தையும் நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த ஆசீர்வாதத்தையும் வாக்குத்தத்தத்தையும் நாம் கடைசி மட்டும் கையில் வைத்துக் கொண்டு தக்க வைத்துக் கொண்டிருந்தால் தான் அது நமக்கு நிலைத்திருக்கும். தேவனுடைய நிபந்தனைகளை நாம விட்டு விலகி கொஞ்சம் தூரமா போனோம்னு சொன்னாக்க கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களும் வாக்குத்தத்தங்களும் நம்ம இடத்துல எடுத்துக்கொள்ளப்படும். நாம் எப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் போகலாம், தேவனை விட்டு விலகி போகலாம், நாம் எந்த பாவத்தை செஞ்சாலும் அறிக்கையிடாம இருக்கலாம், மன்னிச்சிருவாரு மன்னிச்சிருவாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறதும், என்ன பாவம் நம்ம செஞ்சிருக்கிறோன்றதே புரியாம இருக்கிறதும் அது தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய ஒரு காரியம் கிடையாது.
ஆக என்ன பார்க்கிறோம்? இஸ்ரவேல் ஜனங்க கொஞ்சமாகிலும் தன்னுடைய நீதியினாலும் தன்னுடைய ஞானத்தினாலும் தன்னுடைய பலத்தினாலும் இந்த தேசத்தை நான் சுதந்திரத்துக் கொண்டேன் என்று அவர்கள் சொல்லாதபடிக்கு அந்த அஞ்ஞானிகளுடைய அக்கிரமத்து நிமித்தமாக அவர்களை அந்த இடத்திலிருந்து விலக்கி அங்கே கொண்டு வந்து இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு வந்து வைக்கிறார். அப்படியானால் ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தங்களை ஆசீர்வாதமாக நமக்கும் உண்டு என்று அவர் சொல்லியிருக்கும் பொழுது, நம்மை அவர் கொண்டு போய் ஒரு இடத்துல குடியமர்த்துவதோ, நமக்கு சுதந்திரமாக ஒரு இடத்தையோ ஒரு வீட்டையோ ஒரு வாசலையோ எதையோ நமக்கு கொடுப்பதற்கும், நமக்கு சுதந்திரமாக என்னென்ன வாக்குத்தத்தங்களை அவர் வைத்திருக்கிறாரோ அதை நமக்கு கொடுப்பதற்கும் முன்பாக அந்த இடத்திலே யார் இருந்தார்களோ அவர்களை காலி செய்கிறார். இதுதான் அவர் செய்கிற, இன்றைக்கும் அவர் செய்கிற வேலை. நீதிமானுக்காக துன்மார்க்கன் ஐஸ்வர்யத்தை சேமித்து வைக்கிறார். அந்த இடத்துல கொண்டு போய் உட்கார வைப்பது, தங்க வைப்பது, வாழ வைப்பது எல்லாமே அவருடைய சித்தம். அந்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அந்த வாழ்க்கையிலே நம்முடைய போராட்டங்கள் எப்படி இருக்கிறது, எதிர்ப்புகள் எப்படி இருக்கிறது, சத்துருக்களுடைய தாக்குதல்கள் எப்படி இருக்கிறது, எதுவுமே இல்லாதபடிக்கு நான் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சாலமோன் ஞானி கேட்டபோது அவனை சுற்றிலும் யுத்தத்தை ஓய பண்ணி அவனை வழிநடத்தினார். அதே போலதான் நமக்கும் நிம்மதியாக ஒரு வேளை ஒரு வாய் சாப்பிட்டோமானால் அந்த ஒரு வாய் சாப்பாடு அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் பாதுகாப்பினாலும் அமைதியாக கொடுக்கப்பட்ட ஒரு சாப்பாடு. எவ்வளவு பெரிய வசதிகள் இருந்தும், பணம் இருந்தும், கோடி கோடியாக சொத்துக்கள் இருந்தும் சாப்பிட முடியாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறார். எனக்கு தெரிந்து காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்துல அந்த அழகப்பா செட்டியார் ஒரு காலத்துல பிரிட்டிஷ்காரன்கிட்ட அவர் வேலையில இருந்தவர், எஸ்டேட் மேனேஜரா இருந்தவர். அந்த பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, போகும்பொழுது தன்னுடைய இதுல வந்து நம்பிக்கையின் பேர்ல வெள்ளை பேப்பர்ல கீழே கையெழுத்து போட்டு கொடுத்து இதை டாக்குமெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்க, நான் இங்கிலாந்து போயிட்டு வரேன்ட்டு போனாங்க. இவர் என்ன செய்தார் என்றால், அந்த பேப்பர்களை வைத்துக்கொண்டு அந்த சொத்துக்களை எல்லாம் இவருடைய பெயருக்கு மாற்றி எழுதி கொண்டார்.
திரும்பி வந்து பார்த்த அந்த வெள்ளைக்காரன், பிரிட்டிஷ்காரன் ஏமாந்து போய் வேதனையோட தன்னுடைய நாட்டுக்கு திரும்பி போயிட்டான். ஆனால் நிலைமை என்ன தெரியுங்களா? அபகரித்து அநியாயமாக சேர்த்த பணம், கோடி கோடியான சொத்துக்கள், நிலங்கள், தோட்டம் துறவுகள் எல்லாம் இருந்தது. அந்த நிலத்தை எல்லாம் அவனால் அனுபவிக்கவும் முடியவில்லை, அதிலே அவன் சரியாக வாழவும் முடியவில்லை. அந்த நாட்களிலேயே அவனுக்கு குஷ்டரோகம் வந்தது. கையில் ஏற்பட்ட அந்த குஷ்டரோக வியாதியை சுத்தப்படுத்துவதற்கென்று அந்த காலங்களிலேயே 2000 ரூபாய் கொடுத்து ஒரு நர்ஸ் அவங்களுக்கு வந்து வேலைக்கு வைத்திருந்தார். உடலில் சர்க்கரை வியாதி வேற, அரிசி சோறு எதுவுமே அவரால் சாப்பிட முடியாது. கடைசி வரைக்கும் அந்த கேவரும் கேவரு கஞ்சியும் களியும் தான். கோடி கோடியாக சேர்த்த பணத்தினால அவர் நிம்மதியாக வாழவே முடியல. ஆக என்ன பார்க்கிறோம், கடைசி வரைக்கும் அந்த ஆள் அப்படியே இருந்து அவர் சாகும்போது சொன்ன காரியம், இது அநியாயத்தாலே சேர்க்கப்பட்ட பணம், இந்த பணத்தை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று தன் மகளை கூப்பிட்டு சொல்லி அந்த இடத்திலே ஒரு பெரிய சர்வகலாசாலை யூனிவர்சிட்டியை உருவாக்கு, அதை கல்விக்கென்று அதை பணத்தை செலவு பண்ணு அப்படின்னு விட்டுட்டு போயிட்டார். ஒரு இடத்துல நாம எவ்வளவு சிரமப்பட்டு நாம யாரை ஏமாத்தி கொண்டு வந்தாலும் கூட அந்த இடத்துல யார் இருக்க வேண்டும் யார் இருக்கக்கூடாது என்பதை முடிவு செய்கிறவர் தேவன். நம்முடைய பிரச்சனைகளுக்காக நம்முடைய நிலங்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். நிச்சயமாகவே தேவனுடைய வாக்குத்தத்தத்துக்கும் சுதந்திரத்துக்கும் நாம் பாத்திரர்களாக இருக்கும்போது அந்த ஜெபத்திற்கு கட்டாயமாக பதில் கிடைக்கும். அதே பதிலை தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் கொடுக்கிறார். ஆபிரகாமுக்கு அதே இடத்தை தான் கொடுத்தார், வாக்குத்தத்தம் பண்ண இடத்தை தான் கொடுத்தார். அப்படியானால் தேசத்தை கைப்பற்றுவதற்கு அவர்கள் போக வேண்டும் என்றால் என்ன நிபந்தனை, என்ன ஒரு காரியம் அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது? அவர்கள் சில பாடுகளையும் துன்பங்களையும் பட வேண்டும், சில ஆபத்துகளை சந்திக்க வேண்டும். ஆனாலும் அவர்களை கடைசி மட்டும் அந்த தேசத்துக்குள் கொண்டு போய் சேர்ப்பது தேவனுடைய வல்லமையான கரம். இந்த காரியத்தை செய்வதற்கு அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய அஞ்ஞானிகளை, அந்த கானான் தேசத்தில் இருக்கக்கூடிய ராட்சத மனிதர்களை அவருடைய அக்கிரமங்கள் நிமித்தமாக அந்த இடத்தை விட்டு விரட்டும்படி சொல்லுகிறார். எப்படி விரட்டுவார்கள்?
முந்தின பாடத்துல படித்தோம், யோசுவாவும் காலேபும் சொன்ன வார்த்தை, அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களை மேற்கொண்டு அந்த இடத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம், தேவன் நம்மோடு இருப்பார். அப்படியானால் ஒரு சின்ன விசுவாசம் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. தேவன் நம்மை கைவிட மாட்டார், அவர் கிருபையாய் இருப்பார், அவர் நம்மை வழிநடத்துவார், அவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நமக்குள் நிறைவேற்றுவார் என்ற அந்த ஒரு நம்பிக்கை மட்டும்தான் நம்முடைய வெற்றிக்கு காரணம். வேற எந்த காரணமும் நம்ம இடத்துல கிடையாது. எந்த விதத்திலும் என்னுடைய சுய பலத்தினாலே நான் இதை சுதந்திரித்துக் கொண்டேன், இதை பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி பார்த்தாலும் எப்படி சேர்ந்திருந்தாலும் நம்முடைய கையிலே எது தங்க வேண்டும் என்று கடவுள் வைத்திருக்கிறாரோ அது மட்டும் தான் தங்கும். அதுதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் சொல்லிக் கொடுக்கிறார். அவர் சுதந்திரிக்கும்படி கொடுத்த அந்த கானான் தேசத்திலே அவர்கள் கடைசி வரைக்கும் உண்மையாக இருப்பார்களானால் அந்த இடத்துல அவர்கள் கடைசி வரைக்கும் இருந்திருப்பார்கள். ஆனால் அந்த தேசத்தை விட்டு அவர்களை உலகமெங்கும் சிதறடிக்க செய்து ஹிட்லர் போன்ற பெரிய சர்வாதிகாரிகளாலே அவர்கள் கொலை செய்யப்பட்டு அழிக்கப்பட்டார்கள் என்றால் அதற்கு தேவன் அனுமதி கொடுத்ததுனாலதான் இந்த நிலைமை ஏற்பட்டது. அப்படியானால் இன்னைக்கு நாம பெறப்போகிற பரம கானான் எப்படிப்பட்ட சவால்களை உடையதா இருக்கிறது? அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த அந்த கானானுக்கும் ஆவிக்குரிய இஸ்ரவேல் ஜனங்களா இருக்கக்கூடிய நமக்கும் தேவன் ஒரே விதமான வாக்குத்தத்தத்தை தான் கொடுத்திருக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லும் பொழுது அந்த பரலோக தேசத்தை, நித்திய ராஜ்யத்தை, நித்திய தேசத்தை, நித்திய கிரீடத்தோடு கூட உனக்கு நான் கொடுப்பேன் என்பதுதான் இன்றைக்கு நமக்குரிய வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றிருக்கிற நாம சாதாரணமாக அதை எடுத்துக்கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைப்போமானால் முடியாது. ஏன் இந்த ஒரு கிறிஸ்தவ சபையிலே ஏழாம் நாள் அட்வென்டிஸ்ட் சபையினுடைய விசுவாசத்துக்குள்ளே நாம் ஒரு ஐக்கியமாக கூடி வந்திருக்கோம்? நமக்கு கல்லறை வேண்டும் என்பதற்காகவா, அல்லது ஏதோ வருமானங்கள் வசதிகள் வரும் என்பதற்காகவா? அப்படி கிடையாது. அதனாலே தேவன் ஒரு பெரிய பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீ ஒரு ஏக ஜனமாக நீ பெறப்போகிற கானான் தேசத்துக்காக போராடி கொண்டிரு. அந்த போராட்டம் எப்படிப்பட்ட போராட்டம்? நீ சண்டை போட வேண்டாம், நீ யுத்தம் பண்ண போறதில்லை, நீ சும்மா இருப்பாய், கர்த்தர் யுத்தம் செய்வார். சும்மா இருக்கிறதுக்கு என்ன வேணும் நமக்கு?
சும்மா இருக்குதுன்னு சொன்னாக்க நிறைய பேர் தப்பா தான் நினைக்கிறாங்க. நீ ஓய்வு நாள்னு சொல்லும் பொழுது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அன்னைக்கு நல்லா தூங்கணும், ஓய்வு எடுக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையும் இருக்குது. அப்படியானால் நீ சும்மா இருப்பாய் என்று சொன்னால் விசுவாசத்தோடு இருப்பாய், நம்பிக்கையோடு இருப்பாய், தைரியத்தோடு இருப்பாய் அப்படின்றது தான் அர்த்தம். அதுதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் சொன்னார், அதே தான் நமக்கும் சொல்றார். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் பரமகானானுக்குள் போவோமா போக மாட்டோமான்ற குழப்பங்கள் நிறைய இருக்கிறது. இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய நிலையில கொண்டு போய் நம்மை சேர்ப்பது என்பது முடியுமா முடியாதான்ற ஒரு பெரிய குழப்பத்தில் தான் இருக்கும். உலகத்தினுடைய காரியங்கள் எல்லாம் மிகவும் பயங்கரமாக போய் கொண்டிருக்கிறது. விஞ்ஞானத்துல மனுஷன் எதிர்பார்க்காத காரியங்களை, நம்ப முடியாத காரியங்களை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறாங்க. தேசங்களும் ராஜ்யங்களும் மற்ற மனுஷர்களும் செய்யக்கூடிய காரியங்கள் மிகவும் பயங்கரமா இருக்கு. அன்றைக்கு இருந்த வாழ்க்கை முறையை விட இன்றைக்கு இருக்கிற வாழ்க்கை முறை ரொம்ப மாறி போச்சு. ஆனால் இவைகளை எல்லாம் தாண்டி நம்ம போக முடியுமா? இந்த உலகத்தை பார்க்கும்போது கானானியருடைய ராட்சத மனுஷர்களை பார்க்கல போறதை நம்ம பார்க்க வேண்டியது. அவர் ராட்சத மனிதர்களாக இருந்தாலும் யோசுவாவுக்கு இருக்கக்கூடிய விசுவாசம் நமக்கு கட்டாயம் இருக்கணும். அந்த விசுவாசம் என்ன? இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும். கிறிஸ்து சொன்ன வார்த்தை, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். கிறிஸ்து இந்த உலகத்தை ஜெயித்த அதே விதத்தை தான் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதே அடிப்படையில தான் நாம் இந்த உலகத்தை ஜெயிக்கணும். இதுல என்னுடைய கல்வியோ, என்னுடைய பணமோ, என்னுடைய அந்தஸ்தோ, என்னுடைய திறமையோ எதுவுமே அதுல ஜெயிக்க போறதில்லை. ஆண்டவரே, இதெல்லாம் எனக்கு முன்பாக குப்பையாக இருக்கிறது, நீர் உம்முடைய பலத்தை எனக்கு தாரும், நான் உம்மோடு கூட இருந்து நான் இந்த ராஜ்யத்தை பெற்றுக் கொள்கிறேன். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய காரியம். அப்படியானால் அந்த கிருபை நிமித்தமாக அந்த தேசம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதுல எந்த விதமான ஒரு சுய பலமோ ஞானமோ தகுதியோ திறமையோ எதுவுமே அவர்களுக்கு கிடையாது. அவருடைய விசுவாசமும் நம்பிக்கையும் மட்டும்தான் அதுல இருக்கக்கூடிய பங்கு. அப்போ இன்றைக்கு பூலோகத்திலிருந்து இருக்கக்கூடிய நமக்கு பரலோக ராஜ்யத்துக்கு நமக்கு இடம் கொடுக்கிறார் என்றால், நம்மை அங்கே வரும்படி அழைக்கிறார் என்றால், நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்று நம்மை அழைக்கிறார் என்றால், அந்த நித்திய ஜீவனை பெறுவதற்கு முன்பாக ஒரு முன்மாதிரியாக கிறிஸ்துவை கொண்டு மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் நமக்கு முன்னுதாரணமாக காண்பித்து ஒரு சோதனை சாலையிலே ஒரு காரியத்தை நிரூபிப்பது போல தேவன் அந்த உயிர்த்தெழுதலை குறித்த ஒரு பெரிய பரிசோதனை சாலையிலே அதை நிரூபித்து கொண்டு போயிருக்கிறார்.
அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? சும்மா சபையில ஒரு அங்கத்தினராக இருந்தா பெற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? இந்த சவால்களை நாமும் சேர்ந்து சந்திக்க வேண்டும். தேவன் வழி நடத்துவார், அவர் என்னோடு இருப்பார், அவர் எனக்காக யுத்தம் செய்வார், அவர் யுத்தத்தில் ஜெயிப்பதற்கு அவரே பலன் தருவார் என்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான், ஒரு விசுவாசம் மட்டும்தான் அந்த பரம கானானுக்குள் நம்ம கொண்டு நாம் அங்க போய் சேர்ந்த போது இந்த பாடத்தை தான் நாம் கற்றுக்கொள்வோம். எந்த விதத்திலும் நாம் எந்த காரியமும் செய்யல. ஆகையினால இந்த பூமியிலே நாம் இன்றைய காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் முற்றிலுமாக நம்மை வெறுமையாக்கினவர்களாக, நம்மை முற்றிலுமாக தாழ்த்தினவர்களாக இருந்தாலொழிய அந்த பரம கானானுக்குள் நமக்கு இடம் கிடைக்காது. ஆகவே அந்த பரம கானானுக்குள் பிரவேசிக்கிறவர்கள் இஸ்ரவேல் மக்கள் எப்படி அவர்கள் பாடுகளையும் துன்பங்களையும் சகித்து 40 ஆண்டுகள் அவர்கள் வந்தார்களோ, அதே போல நாமும் பல பாடுகளையும் சவால்களையும் எதிர்கொண்டுதான் வர வேண்டியுள்ளது. அந்த சவால்களுக்கு இடம் கொடாதபடிக்கு அந்த பயமான சூழ்நிலைகளோ, ஒரு அதிர்ச்சியான சூழ்நிலைகளோ அல்லது பயமுறுத்தக்கூடிய நேரங்களோ நமக்கு ஏற்பட்டாலும் கூட கடைசி மட்டும் கொண்டு போய் சேர்ப்பவர், அந்த பரம கானானுக்குள் கொண்டு போய் சேர்ப்பவர் தேவனுடைய கரம். அந்த ஒரு நம்பிக்கை மட்டும்தான் நம்மை அவருடைய ராஜ்யத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும். ஆக இந்த காலை நேரத்திலே நம்ம படிக்கக்கூடிய பாடம், என்னுடைய சுய பலம் அல்ல, என்னுடைய சுய ஞானம் அல்ல, என்னுடைய சுய ஐஸ்வர்யம் அல்ல, என்னுடைய மேன்மையோ பெருமையோ அல்ல, முற்றிலுமாக தேவனுடைய கிருபைதான் என்னை அவருடைய ராஜ்யத்துக்குள் கொண்டு போய் சேர்க்கும் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த நாளை நாம கடந்து செல்ல தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.